ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, இந்த தனுசு ராசியுடைய குணம் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு நேர்மையான குணம் இருக்கும். எதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய குணம் யாருன்னா தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. இதுலையுமே ஒரு விடாமுயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இருக்கும். நிறைய பேர் பாருங்க, கல்வித்துறையில நிற நிறைய பேர் சிறந்து விளக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். ஒரு பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடு பண்ண ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசியும் இந்த தனுசு ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே ஒரு ஒழுக்கமான குணமும் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அமைதியான குணமும் ஒழுக்கமான குணமும் பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம ஆங்கில புத்தாண்டு பார்த்தோம், எல்லா கிரக பயிற்சி பார்த்தோம். இது என்னங்க தமிழ் புத்தாண்டு. ஒவ்வொரு தமிழருமே கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டை மெயினா பார்க்கணும்.
எல்லாரும் பாருங்க, தமிழ் புத்தாண்டு வந்துட்டா ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, இந்த வருஷத்துல ஏதாச்சும் நல்லது நமக்கு நடக்காதா அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே பாருங்க திசா புத்திகள் மாறுபடும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசைகள் நடக்காது. அப்ப இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தமிழ் வருஷம், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த வருஷத்துல பாருங்க மூணு கிரக பயிற்சியுமே வருது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார், குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, சனி பயிற்சி. இந்த மூணு பயிற்சி இந்த வருஷத்துல ஒரே வாட்டி நடக்குது பாருங்க. அப்ப எல்லாமே இந்த வருஷத்துல நிறைய மாற்றங்கள் நடக்கும், நிறைய மாற்றம் வரும் இந்த வருஷத்துல பாருங்க. ராசி இந்த வருஷம் பிறக்கிறதே சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கிறது, லக்னம் வந்து கும்ப லக்னத்துல பிறக்குது. பிறக்கும் போது சுவாதி நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம், அந்நிய முதலீடு அதிகரிக்கும், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அதிகமா இருக்கும், நகை விலை உயரும் அப்படின்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கலப்பட சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே சூப்பரா இருக்கும், பயங்கரமா இருக்கும். அரசியல் அரசாங்கத்துல நிறைய மாற்றங்கள் வரலாம். இதெல்லாம் இந்த வருஷத்துல உண்டு. போலீஸ், ராணுவம், மருத்துவர் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு விஷயத்துல நம்ம நியூஸ்ல பார்க்கலாம். அதெல்லாம் நல்லா இருந்தா நல்லதா பார்க்கலாம், கெட்டதா இருந்தா கெட்டதா பார்க்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம் இந்த வருஷத்துல. காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க, பல யூனிஃபார்ம் போட்டவங்களாம் பாருங்க, நிறைய விஷயத்துல நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கலாம். அது தசாபுரத்தைய பொறுத்து இந்த வருஷத்துல நிறைய ஒரு நல்ல விஷயமும் இருக்கு, அதுக்கான பலவீனமான விஷயமும் இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். இதான் இந்த வருஷத்துடைய பலன். ஏன்னா இந்த வருஷத்துல யார் ராஜா? சூரிய பகவான். நீதி நேர்மையான கிரகம் சூரிய பகவான் ராஜாவாக வருகிறார். இந்த வருஷம் பேர் என்ன? விசுவா வசு வருடம். விசுவா வசு வருடம் இந்த வருஷ வருஷத்துடைய பேரு. இப்ப பாருங்க, இந்த வருஷ பலன் பொதுவா பாக்குறது பாத்தீங்கன்னா அந்த மூன்று கிரக அந்த கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு பார்க்க முடியும். சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான். இவங்க பாருங்க, தனுசு ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல குரு இருந்தார், இப்ப ஏழாம் இடத்துல குரு போயிருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த ஒன்பதாம் இடத்துக்கு கேது பகவான் போயிருவார், மூன்றாம் பாவத்துக்கு ராகு பகவான் போயிருவார், நாலாம் இடத்துல சனி பகவான் போயிருவார். இதான் இந்த வருஷத்துடைய கிரகத்துடைய அமைப்புகள். ஏன்னா இந்த இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். அதனாலதான் இந்த வருட பலத்துக்கு வந்து இந்த முக்கியமான கிரகம் இந்த நாலு கிரகத்தை மென்ஷன் பண்ணுவாங்க. ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்துல தானே இருந்தாரு. அப்ப ஆறாம் இடத்துல குரு என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை யாருக்கெல்லாம் குரு தசை குரு புத்தி வந்துச்சு அவங்கெல்லாம் எடுத்துக்கங்க. இல்ல குரு புத்தி வந்தாலும் சரி, இல்ல சனி புத்தி வந்தாலும் சரி, அவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு புத்தி இவங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்துருக்கும். யார் ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லையோ, குருவும் சனியும் சரியில்லையோ, நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேருக்கு ரொம்ப தடையை கொடுத்துருக்கும். பொருளாதார பொருளாதாரத்துல ரொம்ப தடையை பார்த்திருப்பாங்க. வருமான இன்கம்ல நிறைய தடையை பார்த்திருப்பாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமணத்துல நிறைய தடையில பார்த்திருப்பாங்க. ஒரு மந்தமான தன்மையை ஒரு சில பேர் சந்திச்சிருப்பாங்க. யாரு? தனுசு ராசிக்காரங்க.
வேலை சில பேர் கிடைச்சிருக்காரு, இல்ல வேலை கிடைச்ச வேலையில நிறைய ஒரு விஷயத்துல தடையை பார்த்திருப்பாங்க. உத்தியோகத்துல தடை கண்டிப்பா இருந்திருக்கும். அதே மாதிரி பாருங்க, மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அமைப்பு இருந்திருக்காது. கடன் பிரச்சனை இருந்திருக்கும், தாய்மாமன் உறவுல பிரச்சனை இருந்திருக்கும், நகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய தடைகள் இருந்திருக்கும், நிறைய உடம்புல வயது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்ல கூட்டு தொழில ஒரு பிரச்சனையோ இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கோ இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா தனுசு ராசியா இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தாரு. அப்ப சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்க மாட்டார். இப்ப பாருங்க, இந்த வருஷத்துல ஏழாம் இடத்துல குரு இருந்து உங்க ராசியை பார்ப்பது நல்லதா கெட்டதா? மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அடையக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியை இருக்கும். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கிரகத்தோட அமைப்பு ராகு கேது இந்த வருஷத்துல பாருங்க உங்களுக்கு மூணாம் இடத்துலயும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. எல்லாமே பாருங்க உத்திரம் பூர நட்சத்திரம் போகுது. மெயினா உத்திரத்துல தான் போயிட்டு இருப்பார் யாரு? இந்த கேது பகவான் சூரியனுடைய கால். ஏன்னா சூரியன் உங்க நட்பு கிரகம். ராகு பாருங்க போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரம் குருவோட உங்களுடைய சாரத்துல தான் போறப்ப அங்கே எதுவுமே கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய குறைவு, கம்மி. படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய அமைப்பு யாருன்னா தனுசு ராசி ஃபர்ஸ்டா இருக்கும். மாணவ மொழி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி பாருங்க, படிப்பு கல்வியில பயங்கரமா இருக்கும். எடுத்த உடனே நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அது அதிகபூர்வமாக தனுசு ராசிக்கு ரொம்ப பேர் அரசாங்க வேலையை எடுப்பாங்க, கண்டிப்பா வாங்குவாங்க. அரசாங்க வேலை கன்ஃபார்ம் உண்டு. அரசு ஊதியம் யாராச்சும் குடும்பத்துல யாருக்காச்சும் வரும். எதனால நம்ம அப்படி சொல்றோம்னா குருவுடைய பார்வை அங்க இருக்குது. குரு பகவான் படிப்பு கல்வி ஏழாம் பாவத்துல இருந்து நேரா பாத்துக்கிறாரு, பொதுமக்கள் தொடர்புல பாக்குறாரு. அது இல்லாம சித்திரை மாசம் பிறக்கும் போதே குரு உச்சத்துல அஞ்சாம் இடத்துல இருப்பார். அவர் பதினோராம் இடத்தை பாக்குறாங்க. நிறைய பேர் அரசாங்க வேலை கன்ஃபார்மா வரும். இல்ல யார் ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாருமே தயவு செய்து இந்த சித்திரை மாசம் பிறந்த உடனே, அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்த உடனே அரசாங்க வேலைக்கு எழுத ஆரம்பிச்சிருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கவங்களாம் சூப்பரா இருக்கும். இனிமே நகைக்கடை சார்ந்த விஷயம் இருக்கும். நகைக்கடை இருந்தா உங்களுக்கு அது இப்ப அந்த கடன் பிரச்சனை தீரும். நகை வாங்கக்கூடிய அமைப்புல நிறைய பேர் வாங்குவாங்க. பொருளாதார வருமானம் கண்டிப்பா இருக்கும். குடும்பத்துல நகையோ இல்ல இடம் மூலியமா பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்போ ஃபர்ஸ்ட் யாருக்கு நடக்கும்னா கண்டிப்பா தனுசு ராசிக்கு இருக்கும். இடம் வாங்குவாங்க, இல்ல நகையை வச்சுட்டு ஏதாச்சும் பணம் வாங்குவாங்க, இல்ல நகையை வச்சுட்டு வீடு கட்டுவாங்க, இல்ல வீடு கட்டாத வீடுலாம் கட்டுவாங்க. எப்படிப்பட்ட வீட்டுல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கம் இருந்தாலும் இவங்க பக்கம் சாதகமா வரும். இது எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டுல சூப்பரா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்காரு, குருவுடைய வீட்டுல தான் உட்காந்துருக்காரு. அப்ப குருங்கிறது நகை பணம் உள்ள இடத்துல போய் சனி பகவான் இருந்துட்டாருன்னா அப்ப இடம் மூலியமாக காசு வரலாம், இல்ல நகை மூலமாக காசு வரலாம். இது மாதிரி நிறைய அமைப்பை பார்த்துக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம சூப்பராக இருக்கும். கணவன் காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா நிறைய குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகும், இப்ப கிடைக்கும் நிறைய பேருக்கு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் ஒரு வழக்கு முடிவுக்கு வரும். நான் சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா வரும். நிறைய பேர் பாருங்க, இந்த வேலை கிடைக்காதவங்க இப்ப நிரந்தரமா வேலை கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை இப்ப வரக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு அமையும். அப்ப பர்ஃபெக்டா வேலை செய்யும் தனுசு ராசிக்கு பாத்துங்க இந்த நேரம். இதுல கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன், இனிமே கெட்ட பலன் இருந்திருக்கும், இனிமே உங்களுக்கு இருக்காது. தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பா இருக்கவே இருக்காது. தசாபுத்தி சரியில்லைன்னா ஒரு சில பேர் தடைகளை சந்திப்பாங்க, பாத்துக்குங்க. ஆனா பெருசா ஒரு பாதிப்பு இருக்கு. ஏன்னா பொருளாதார வருமானத்துல மட்டும்தான் இப்ப டவுன் ஆகுவாங்க சில பேர். யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சனி பகவானோ இல்ல குரு பகவானோ சரியில்லைன்னா இங்க பொருளாதார தடை வரதான் கூடும்.
அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய தகுதி நிறைய பேர் இருக்கு. மனைவி மூலமாக இல்ல கணவர் மூலமாக நிறைய நல்ல செய்திகள் வரலாம். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் நீங்க எடுக்கக்கூடிய அமைப்பு வரலாம். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கடன் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப பலவீனத்தை கொடுத்துருக்கும். இனிமே பலவீனம் இருக்காது, மருத்துவ செலவு குறையும். ஏன்னா தாய் தந்தைகள் நிறைய பேருக்கு பெரிய கண்டத்தை பார்த்து உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் இருக்காது. இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமே தைரியமா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பாருங்க. அது எந்த தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. அதே மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலோ, இல்ல இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையோ, இல்ல மெக்கானிக் ஃபீல்டோ, இல்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்களோ, இல்ல ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களோ, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப் சூப்பரா இருக்கும். அதாவது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு லாட்ரி யோகம், இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாட்டுல போய் படிக்கிறவங்களுக்குலாம் இங்கே வேலை கிடைக்கலாம். நிறைய பேருக்கு அந்நிய தேசத்து மூலமாக நிறைய வருமானங்கள் வரலாம். நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நிறைய பேருக்கு இந்த தகவல் தொடர்பு எழுத்து கணித சம்பந்தமா நிறைய நல்ல விஷயம் நடக்கலாம். இப்ப நட்சத்திர இதுல பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இருக்கும். இதுலயுமே பாருங்க போராடி வெல்லக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்கல, பார்த்தோன்னா அந்த வேலை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. கண்டிப்பா அந்த தமிழ் புத்தாண்டுல பாருங்க வீட்டுல சுபகாரியம், காதல் திருமணமோ இல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகிறதோ இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வர்றதோ ப்ரமோஷன் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க நண்பர்கள் பழக்க வழக்கம், தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா மருத்துவ வேலை, ஆஹ் இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அடுத்து புராணத்துல பாருங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நிறைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே நிறைய பார்த்துட்டீங்க. நிறைய இந்த பாருங்க ஒரு மூணு மாசம் உங்க உங்களுக்கு சரியான யோகத்தை பார்க்க முடியல. நிறைய ஒரு மந்தமான தன்மை பார்த்தீங்க. இனிமே பாருங்க சூப்பரா இருக்கும். இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும் பாத்துங்க. அடுத்து உத்தராயணத்துல பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கும். அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை தலையெழுத்தை மாத்தும் புத்தாண்டாகவே அமைகிறது.